அல்லாஹ் சொல்றான் ஃமன் யஅமல் மித்கால தர்ரத خيرய யரா நளவு செய்தாலும் அதையும் நீங்க பார்ப்பீங்க. என்ன அனுவளோ உண்டா? அனுவளோ अमल செஞ்சிங்க கூட இல்ல. அபூபக்கர் இந்த ஆயத் அள அலத் தொடர்ந்துட்டார். يا رسول சின்ன அதெல்லாம் அல்லாஹ் கிட்ட இருக்குமா? இருக்கு. ஒரு பொய் சொன்னது ஒரு சிரிப்பு சிரிச்சது. ஒருத்தரை பார்த்து புன்முறுவல் உங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை பார்த்து சிரிச்சிங்க அதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும் நபி நபிஷா சொன்னாங்க நரகத்தை பயந்து கொள்ளுன்னு உங்கள்கிட்ட ஒரு ஈத்தம்பலம் இருக்கு அந்த ஈத்தம்பலத்தை மூணா பிரிச்சா ஒரு துண்டு வருமே ஒரு கீச்சை ஒன்றுமில்லை உங்கள்ட்ட ஒரு ஈத்தம்பனத்துடைய கீற்றையை கொண்டாவது நரகத்தை பயந்து கொள்ளும் அப்ப இது சதக்காவா இது இதுவும் சதக்காதா ஒரு துண்டு கொடுக்கிறீங்க ஈச்சம்பழம் ஒன்றுதான் உங்கள்ட்ட இருக்குது மூன்றாக அதை பித்து ரெண்ட சாப்பிட்டு ஒரு துண்டை கொடுக்கிறீங்க இதை வைத்து அல்லா நரகத்தை விட்டு பாதுகாப்பா சொன்னாங்க சல்லல்லாஹு அலைவசல ஒன்றும் இல்லை ஒரு சகோதரனை பார்த்து சிரிச்சிங்க தபஸ்ஸும் ஃபி வஜி அகீக ஸதகா அதுவும் எழுதப்பட்டிருக்கு எல்லாமே சகோதரர்களே ஒரு மனிதர் கேட்டார் யா ரசூலல்லாஹ் குதிரை இருக்குதே குதிரை வளர்க்கிறே நபியோங்க சொன்னாங்க குதிரை வளர்க்கிறதால ஒன்று நன்மகடை என்னத்தை பொறுத்து இன்னொன்று குதிரை வளர்க்கிற பாவம் ஏன் பெருமைக்கு வளர்த்தா பெருமைக்கு வளர்த்தா பாவம் இப்போ இன்னொரு சஹாபி கேட்டார் யா ரசூலல்லாஹ் கழுதை வளர்த்தாப்பே சொன்னாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து உராயத்துதான் உங்கள்கிட்ட ஒரு வாகனம் இருக்குது எங்கள்கிட்ட வாகனம் எல்லா ரசூலுக்கு பயன்படுத்தினா அது நன்மை கிடைக்கும் அதே வாகனம் பெருமைக்கு போடுறோம் பாவம் கிடைக்கும் ஃபோன் இருக்குது ஃபோனை நல்லதுக்கு பாவிக்கிறோம் நன்மை கிடைக்கும் அதே ஃபோனை பெருமைக்கு பாவிக்கிறோம் பாவம் கிடைக்கும் ഒരേ ആയത്ത് എല്ലാ ഓമയ്യമൽ മിസ് കാലയ്യാ അനു അടുതി ചെയ്താലും അതെയും പാക പോ അല്ലാ